நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று ஞாயிற்றுக்கிழமை கர்த்தர் இந்த ஞாயிற்றுக்கிழமை காண கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். இந்த வாரம் ஆமென் ஆரம்பிப்பதற்கு கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். அவருடைய சமூகத்தை தேடுவதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை எசேக்கியேல் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 46வது கடைசி பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தருக்கு ஆராதனை செய்வதற்காக அவரிடத்தில் சேருகிற சாதோக்கின் புத்திரர் என்றார். பாருங்க, தேவனை ஆராதிப்பதற்காக லேவியர் கூட்டத்திலே சாதோக்கின் புத்திரர்களை தேவன் தேர்ந்தெடுக்கிறார். லேவியர்ல அநேக கூட்டங்கள் இருந்தது, அநேக குடும்பங்கள் இருந்தது, புத்திரர்கள் இருந்தார்கள். ஆனால் சாதோக்கின் புத்திரர்களை கர்த்தரை ஆராதிப்பதற்கென்று வேறு பிரிக்கிறார். இன்றைக்கு உங்கள் குடும்பத்துல நிறைய பேர் தேவனை அறியாமல் இருந்திருக்கலாம். உங்க தெருவுல நிறைய பேருக்கு இயேசு அறியாமல் இருந்திருக்கலாம். அவங்க ஆராதனைக்கு வராதவங்களா இருக்கலாம், ரட்சிக்கப்படாதவங்களா இருக்கலாம். உங்க ஊர்ல நிறைய பேர் ரட்சிக்கப்படாதவங்களா இருக்கலாம். ஆனா உங்களையும் என்னையும் கர்த்தர் அவரை ஆராதிப்பதற்கென்று பிரித்தெடுத்திருக்கிறார், சாதோக்கின் புத்திரரை போல. அப்ப நம்ம எவ்வளவு விலையேற பெற்றவங்க பாருங்க. நீங்க நினைக்கலாம், ஐயோ ஆராதனை சே ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவு, வீட்டுல உட்காந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரீயா இருக்கலாம் நினைச்சேன். ஆனா ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போக வேண்டியிருக்குது. அங்க காலையில போனா மதியம் வரைக்கும் ஆயிருது, ஒரு நாள் ஃபுல்லா அப்படியே போயிருதுன்னு சொல்லி நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணலாம். ஆனா ஒரு பெரிய ஆசீர்வாதம், யாருக்கும் கிடைக்காத ஒரு பெரிய ஆசீர்வாதம், உங்களை தேவன் விசேஷமாக அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். நீங்கள் தேவனுடைய பார்வையிலே விசேஷமானவர்கள். இன்னைக்கு நிறைய பேருக்கு கிடைக்காத பாக்கியத்தையும் சாக்கியத்தையும் கர்த்தர் உங்களுக்கு செய்திருக்கிறார். பிரச்சனைகளை மேற்கொள்வதற்கு, ஆமென், சோதனைகளை மேற்கொள்வதற்கு, தேவனிடத்திலிருந்து சாபங்களை ஆசீர்வாதமாக பெற்றுக்கொள்வதற்கு, ஆமென், பிரச்சனையில் உள்ளவர்களுக்கு ஆலோசனை சொல்வதற்கென்று தேவன் விசேஷித்த கிருபைகளை கொடுப்பதற்காகவே தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆனா இந்த நேரத்துல நம்ம தேவனை தேடாமல் மற்றவர்களை தேடி மற்ற காரியங்களுக்கு நம்முடைய நேரத்தை கொடுப்போம்னா நம்மளை போல ஒரு துர்ப்பாக்கியசாலி யாரும் கிடையாது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் இன்றைக்கு உண்டு பண்ணின நாள், கர்த்தர் உங்களுக்காகவும் எனக்காகவும் உண்டு பண்ணின நாள். இந்த நாளிலே நாம் கலிகூர்ந்து மகிழ கடவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது போல, நீங்கள் தேவனுடைய சமூகத்திலே கலிகூர்ந்து மகிழும்படியாக தேவனை ஆராதிப்பதற்கென்று ஆலயத்துக்கு செல்லுங்கள். முழு மனதோடு, முழு பலத்தோடு, முழு இருதயத்தோடு கர்த்தரை ஆராதியுங்கள். ஆராதிக்கிறவனுக்கு எந்த விதத்திலும் சோர்வு இல்லை.
ஆராதிக்கிறவனுக்கு எந்த விதத்திலும் பலவீனம் இல்லை. ஆராதிக்கிறவன் பிசாசுகளையும் பிசாசின் திட்டங்களையும் ராஜ்யங்களையும் ஜெயிக்கக்கூடிய வல்லமை உடையவன். ஆராதனைக்கு சபைக்கு போகும்பொழுதே தேவன் தம்முடைய அபிஷேகத்தினால உங்களை நிரப்புகிறார், தம்முடைய வார்த்தையினால நிரப்புகிறார், தம்முடைய ஆமென் தன்னுடைய தரிசனத்தினால நிரப்புகிறார், எதிர்காலத்துக்குரிய திட்டங்களை கொடுக்கிறார். விசுவாசியுங்கள். நிச்சயமாக சொல்லுகிறேன், இன்றைக்கு நீங்க வேற எங்கேயும் போகாம தேவனை ஆராதிப்பதற்கென்று உங்களை நீங்கள் ஒப்பு கொடுத்து நீங்கள் தேவனுடைய ஆலயத்துக்கு போய் சேர்ந்து நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் கணவனும் உங்கள் மனைவியுமாக சேர்ந்து நீங்கள் ஆலயத்துக்கு போங்க. நிச்சயமா சொல்றேன், கர்த்தர் எப்படி ஆமென் அந்த புத்திரர்களை தனியாக பிரித்தெடுத்து தமக்காக அவர் தெரிந்து கொண்டாரோ அதே போல உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் கணவனையும் உங்கள் மனைவியையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் வேறு பிரித்து அவரை ஆராதிப்பதற்கு அவரை சேவிப்பதற்காக தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகையால் எங்கேயும் போகாம கர்த்தரை ஆராதிப்பதற்கென்று ஆலயத்துக்கு செல்லுங்கள். ஆலயத்துக்கு சென்று கர்த்தரை மனதார ஆராதித்து அவரிடத்திலிருந்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிமையான நாளாக இருக்கும். இந்த வாரம் முழுவதும் சந்தோஷமான நாளாக இருக்கும். இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருக்கும். எல்லா தேவைகளும் சந்திக்கப்படக்கூடிய நாளாக இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக அபிஷேகத்தினாலே நிறைந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்கிற நாளாக கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. God bless you.